எட்டாம் வகுப்பு அறிவியல் தாவரம் உலகம் பாடத்தின் சுருக்கமான விடையளி. இது தியரி டைப்பில் இருக்குன்னு யாரும் ஒமிட் பண்ணிடுறாங்க. இதில் நிறைய முக்கியமான நல்ல விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன வீடியோ தான், ஃபுல்லாக பாருங்கள். தாலஸ் வரையறு. பாசிகளின் தாள் போன்ற அந்த தாவர உடலம் தான் தாலஸ் அப்படிம்பாங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ மனிதனுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மேம்பாடு அடைந்த ஒரு உருவம், நமக்கு ஒவ்வொரு உறுப்பும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பாசிகளுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தலை, உடல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி உ உடலத்தை தான் தாலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டிருக்காங்க, பாசிகளின் உடலம் டேஸ் எனப்படும் அப்படின்னா தாலஸ். நல்லா கேட்டுங்க. இருசொற் பெயரிடும் முறை என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ தாவரங்களுக்கு விலங்குகளுக்கு லத்தீன் மொழியில் பெயர் வச்சாங்க, அதுதான் இருசொற் பெயர் முறை. இரண்டு வார்த்தை தான் இருக்கும். ஓகேவா? முதல் பெயர் வந்து பேரின பெயர், அடுத்து சிற்றின பெயர். ஒரு உயிரினத்திற்கு இரண்டு சொற்களால் பெயரிடும் முறை இருசொற் பெயர் முறை எனப்படும். அதாவது பைனாமினல் நேம். உதாரணமாக மாஞ்சிஃபெரா இண்டிகா என்பது மாமரத்தின் தாவரவியல் பெயர். இதில் மாஞ்சிஃபெரா என்ற சொல் பேரினத்தையும் இண்டிகா என்ற சொல் சிற்றினத்தையும் குறிக்கும். நல்லா பார்த்துங்க, ரொம்ப முக்கியம் இது. இரு விதையிலை தாவரங்களின் இரு பண்புகளை எழுது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஒரு வித்திலை தாவரங்கள், இரு வித்திலை தாவரம் அப்படின்னு தாவரங்களை இரண்டாக பிரிப்பாங்க. ஒரு வித்திலை தாவரம் அப்படின்னா என்னென்னா நெல், புல், மூங்கில், வாழை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வித்திலை தாவரம். இதை எப்படி நம்ம பிரித்து பார்க்கலான்னா, அதோட விதைகள் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு வித்திலை தான் கொண்டிருக்கும், இரண்டாக பிரிக்க முடியாது. ஆனால் இரு வித்திலை தாவர விதைகளை வந்து இரண்டாக பிரிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மாமரம், நிலக்கடலை இதெல்லாம் இரண்டாக பிரிக்கலாம். அது இல்லாமல் இலைகளை வைத்து அழகாக பிரிக்கலாம். எப்படின்னா ஒரு வித்திலை தாவரங்களுக்கு இணைப்போக்கு நரம்பமைவு காணப்படும். வாழை, புல்லுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இருவித்திலை தாவரங்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து வலைப்பின்னல் நரம்பமைவு காணப்படும். ஒரு வித்திலை தாவரத்தில் மூவங்க மலர்கள், மலருக்கு மூன்று அங்கங்கள் இருக்கும். இருவித்திலை தாவரம் நான்கு அல்லது ஐந்து அங்க மலர்களை கொண்டிருக்கும். ஒரு வித்திலை தாவரம் உங்களுக்கு சல்லி வேர் தொகுப்பு, இருவித்திலை தாவரம் ஆணிவேர் தொகுப்பு. ஒரு வித்திலை தாவரம் ஆயுட்காலம் குறைவு, இருவித்திலை தாவரங்கள் ஆயுட்காலம் அதிகம். இப்படி வந்து எவ்வளோ வேணாலும் இதில் பாயிண்ட் சொல்லலாம். ஜிம்னோஸ்பம் தாவரங்களின் விதைகள் திறந்தவை ஏன் அப்படின்னா, ஜிம்னோஸ்பம் தாவரங்களின் சூலானது சூற்பையால் சூழப்பட்டிருப்பதில்லை. எனவே இவை வந்து திறந்த விதை தாவரம். ஜிம்னோஸ்பம்ங்கிறது திறந்த விதை தாவரம், ஆஞ்சியோஸ்பம் அப்படிங்கிறது மூடிய விதை தாவரம். ஓகேவா? ஜிம்முக்கு போகிறவன் வந்து எப்பயுமே ட்ரெஸ்ஸை வந்து பட்டனை திறந்து தான் விட்டுருப்பான். ஓகே, அப்படி ஞாபகம் வச்சுங்க. ஜிம்னோஸ்பம் அப்படிங்கிறது திறந்த விதை தாவரங்கள். பூஞ்சைகளின் ஏதேனும் இரு இரு பொருளாதார முக்கியத்துவத்தை எழுது. பூஞ்சைகள் பார்த்திங்கன்னா மனிதனுக்கு நோயை ஏற்படுத்தினாலும் இதனால் நமக்கு பொருளாதார முக்கியத்துவம் பலன்களும் இருக்குது. அதை தான் கேட்குறாங்க. நுண்ணுயிர் கொல்லிகள் பூஞ்சையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. பூஞ்சையிலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பென்சிலின் அப்படிங்கிற ஒரு மருந்துகளின் ராணி எனப்படும் மருந்து தயாரிக்கப்படுகிறது. அது இல்லாமல் நுண்ணுயிர் கொல்லி மருந்துகள்லாம் தயாரிக்கப்படுகிறது.
காளான்கள் அதிக அளவு புரதத்தையும் தாது பொருட்களையும் கொண்டுள்ளன. உண்ணக்கூடிய பொதுவான காளான் அகாரிகஸ், பொத்தான் காளான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு உணவாகவும் பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், இயற்கை முறை வகைப்பாட்டு முறையை பற்றி சுருக்கமாக எழுது அப்படிங்கிறாங்க. தாவரங்களின் பல்வேறு பண்புகளின் அடிப்படையில் இயற்கை வகைப்பாட்டு முறை உருவாக்கப்பட்டது. இதே செயற்கை வகைப்பாட்டு முறை அப்படிங்கிறது தாவரங்களின் புறத்தோற்ற பண்புகளை மட்டுமே கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் காரணம் கூற்றில் கேட்பாங்க, ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துங்க. பெந்தம் மற்றும் ஹூக்கரின் வகைப்பாட்டு முறை வந்து இதற்கு எடுத்துக்காட்டு. எதற்குனா இயற்கை வகைப்பாட்டு முறையை உருவாக்கியவர்கள். விதை தாவரங்களின் புறத்தோற்ற பண்பு மற்றும் இனப்பெருக்க பண்பின் அடிப்படையில் இது உருவாக்கப்பட்டது. ஓகேவா? பெந்தம் ஹூக்கர் வந்து ஜெனிரா பிளாண்டாரம் என்ற புத்தகத்தில் மூன்று தொகுதிகளில் இதை வந்து விளக்கியுள்ளார்கள். கடைசியாக இதை மட்டும் பாருங்கள். பாசிகளின் ஏதேனும் மூன்று பொருளாதார முக்கியத்துவம். வேளாண்மை. இந்த நீல சயனோபைசி அப்படிங்கிற நீல பச்சை பாசிகள் வளிமண்டல நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்துவதில் முக்கியத்துவம் வாய்ந்தது. எடுத்துக்காட்டு நாஸ்டக் அனாஃபினா. இது வந்து மண்ணின் வளத்தை அதிகரிக்கிறது. அதனால் பாசிகள் மிக முக்கிய ரோல் ப்ளே பண்ணுது. அகார் அகாருங்கிறது சிவப்பு பாசியிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஓகேவா? அகார் அகார் அப்படிங்கிறது இது ஆய்வகங்களில் வளர்ப்பு ஊடகங்களிலும் பயன்படுகிறது. அயோடின் லேமினேரியா என்ற பழுப்பு பாசியிலிருந்து அயோடின் பெறப்படுகிறது. இது அடிக்கடி கேட்குறாங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நன்றி, வணக்கம்.